குகை நமசிவாயரை பற்றி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அண்ணாமலையார் இவருடைய கனவுல வந்து திருவண்ணாமலைக்கு வர சொன்னதாகவும், அதனால் அவர் ஸ்ரீசைலத்திலிருந்து அண்ணாமலையாரை பார்க்க திருவண்ணாமலைக்கு வரார். வர வழியில் நிறைய அற்புதங்களை செஞ்சுட்டு வராரு. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பிறகு திருவண்ணாமலைக்கு வந்தவுடன் இவர் சிவபெருமானை வேண்டி இவர் தவம் புரிவதற்காக சிவபெருமானே அமைச்சு கொடுத்த குகை தான் நீங்கள் இப்போ பார்க்குற இந்த இடம். இவர் சிவனுக்காக தன்னையே அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்தார். பிறகு சிவபெருமான் வந்துட்டு, உன்னுடைய பிறப்பு அதுக்கானது கிடையாது, உன்னுடைய வம்சாவளிகள் எனக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உன்னுடைய ஊருக்கு போ, உனக்காக ஒரு பெண் காத்துட்ருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறகு அவருடைய சொந்த ஊருக்கு போகிறாரு. அங்கு அவருடைய மாமன் பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிறகு திருவண்ணாமலைக்கு வராங்க. பிறகு கிட்டத்தட்ட ஒரு ப